வணக்கம். இன்றைக்கு கரிசலாங்கண்ணி மூலிகை பொடியின் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் பார்க்கக்கூடிய மூலிகைகளில் உடலை தேற்றக்கூடிய சிறந்த காயக்கல்ப மூலிகை கரிசலாங்கண்ணி செடி. இதில் வெள்ளை மற்றும் மஞ்சள் நிற பூக்களை கொண்ட இரு வகைகள் உள்ளன. இரண்டுமே அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. கரிசலாங்கண்ணி செடியில் விட்டமின் ஏ, இரும்புச்சத்து, கால்சியம், தங்கச்சத்து, செம்புச்சத்து, சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. கரிசலாங்கண்ணி மூலிகையை கசாயமாகவோ துவையலாகவோ செய்து உட்கொண்டு வரலாம். இது அதிகமாக கிடைக்கும் சமயத்தில் இதன் இலைகளை பறித்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து கொள்ளலாம் அல்லது நாட்டு மருந்து கடைகளில் இதன் பொடி கிடைக்கும், வாங்கி எளிதில் பயன்படுத்தி வரலாம். இப்பொடியில் ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து உணவிற்கு பிறகு அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் கலந்து மிதமான சூட்டில் தேன் சேர்த்து அருந்தலாம் அல்லது இப்பொடியை தேனில் குழைத்தும் உட்கொண்டு வரலாம். மேலும் ரசம், சாம்பார் போன்றவற்றிலும் கலந்து சாப்பிட்டு வரலாம். இதன் மூலம் எண்ணிலடங்காத நன்மைகளை பெற முடியும். கரிசலாங்கண்ணி மூலிகை பொடியை பயன்படுத்துவதால் கிடைக்கும் முக்கியமான பதிமூன்று நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஆற்றல் கரிசலாங்கண்ணி பொடிக்கு உண்டு. இப்பொடியை தினமும் எடுத்துக்கொள்வதால் கல்லீரல் கொழுப்பு, கல்லீரல் வீக்கம், கிருமி தொற்று மற்றும் கணைய பாதிப்புகளை தடுத்து கல்லீரலின் செயல்பாட்டை அதிகரிக்கச் செய்யும். இரண்டு, இரத்த சோகைக்கு சிறந்த மருந்தாக கரிசலாங்கண்ணி மூலிகை பயன்படுகிறது. இப்பொடியை மேற்கூறியவாறு எடுத்துக்கொள்வதால் விரைவில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்தும். முக்கியமாக கல்லீரல் குறைபாட்டால் ஏற்படும் இரத்த சோகைக்கு இப்பொடி சிறந்த பலனை தரக்கூடியது. மூன்று, கண் தொடர்பான நோய்கள் வராமல் தடுப்பதற்கும் கண் பார்வை அதிகரிப்பதற்கும் சிறுவயது முதற்கொண்டே இப்பொடியை வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் எடுத்துக்கொள்வது சிறந்தது. இதன் மூலம் கண் பார்வை குறைபாட்டை தடுக்கவும் கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் செய்யும். நான்கு, இம்மூலிகை சளி, இருமல், நுரையீரல் பிரச்சனைகளை குறைக்கும் தன்மை கொண்டது. கரிசலாங்கண்ணி பொடியுடன் கால் பங்கு அளவு திப்பிலி பொடி சேர்த்து ஒரு தேக்கரண்டி அளவு தேனில் குழைத்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது நாள்பட்ட சளி, இருமல், தொண்டை தொற்று, சுவாச பாதை பிரச்சனைகள் குறைந்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்யும். ஐந்து, தலைமுடி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் கரிசலாங்கண்ணி செடியில் நிறைந்துள்ளதால் இப்பொடியை அன்றாடம் எடுத்துக்கொள்ளும் பொழுது முடி வறட்சி, முடி உதிர்வு பிரச்சனை குறைந்து தலைமுடி அடர்த்தியாக வளர்வதற்கு உதவும். ஆறு, கரிசலாங்கண்ணி பொடியை எடுத்துக்கொள்ளும் பொழுது அதிக சர்க்கரை அளவை குறைப்பதற்கும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் சிறுநீரக பாதிப்பு, உடல் அசதி, சோர்வு போன்றவற்றை குணப்படுத்தவும் உதவுகிறது.
ஏழு. இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது கரிசலாங்கண்ணி பொடி. இதை இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் எடுத்து வரும் பொழுது உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்கச் செய்யும். இதனால் சரும நோய்கள் குறைவதற்கும் உதவுகிறது. எட்டு. கரிசலாங்கண்ணி பொடியை எடுத்துக்கொள்வதால் மன அழுத்தம் குறைவதற்கும் மூளையின் செயல்திறன் மற்றும் ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கும் உதவுகிறது. ஒன்பது. உடலில் பித்தம் அதிகரிப்பதன் மூலம் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இந்த பித்தம் தொடர்பான நோய்களை குறைப்பதற்கு கரிசலாங்கண்ணி பொடி சிறந்தது. பத்து. உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கும் தன்மையும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றலும் கரிசலாங்கண்ணி பொடிக்கு உண்டு. பதினொன்று. கரிசலாங்கண்ணி பொடியை பெண்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் மாதவிடாய் சுழற்சியை சீராக்கவும் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலி, உடல் அசதி, சோர்வு போன்றவற்றை குறைக்கவும் கருப்பையை பலப்படுத்தவும் உதவுகிறது. பனிரெண்டு. இப்பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் நீர்க்கடுப்பு, சிறுநீர் தொற்று நீங்கும், சிறுநீரக நோய்கள் ஏற்படுவதை தடுத்து சிறுநீரக ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். பதிமூன்று. உடலில் புற்றுநோய் செல்கள் பெருகுவதை தடுக்கும் ஆற்றல் கரிசலாங்கண்ணி மூலிகைக்கு உண்டு. இப்பொடியை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றி செல்கள் சேதமடைவதை தடுக்கிறது. இன்னும் எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடிய சிறந்த மூலிகை கரிசலாங்கண்ணி. இதன் பொடியை பயன்படுத்தும் பொழுது பல்வேறு நோய்களை தடுக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.